தன்முனைப்பு திரை, அது என்ன? தன்முனைப்பு திரை என்பது மனிதன் தன்னை சுற்றியுள்ள உலகத்தையும் தன்னையும் எவ்வாறு உணர்கிறான் என்பதைக் காட்டும் மாயத்திரை. இது மனிதனின் தன்னல குணம், தவறான கருத்துக்கள், பிழையான எண்ணங்கள் மற்றும் சுயநலத்தன்மைகளால் உருவாகிறது. இந்த திரை மனிதனை ஆன்ம விழிப்பின் பாசங்களை உணராமல் வைத்திருக்கிறது. தன்முனைப்பு திரை அகன்ற பிறகு மனிதன் தெய்வீக ஒழுங்கினை உணர்கிறான். உலக நிகழ்ச்சிகள் அவனுக்கு பொது திருவிளையாடலாக தோன்றுகின்றன. அறம் சார்ந்த செயல்களால் நிரம்புகிறார். பழிச் செயல்கள் அவனிடமே எழுவதில்லை. பொறுமை மற்றும் அமைதியின் திருவுருவமாகிறான். சின்ன விஷயங்களால் மனம் குழம்புவது இல்லை. அறிவிலும் உணர்விலும் நிலைத்த நிலையை அடைகிறான். அவனின் அறிவு மயக்கத்திற்குட்படாது மெய்யான வெளிச்சமாக விளங்குகிறது. தன்முனைப்பு திரையை அகற்றும் முயற்சி எளியதல்ல, ஆனால் சாத்தியமானது. இது முயற்சி மற்றும் பின்பற்றும் சில வழிமுறைகளால் அடையக்கூடியது. எண்ணத்தின் நுட்பத்தை ஆராய்க. எண்ணம் மனிதனின் சக்தியாகும். அதை ஒழிக்க முயல வேண்டாம். எண்ணத்தை அறிந்து அதை பயன்படுத்தும் திறனை கற்றுக்கொள். எண்ணத்தை அடக்க முயற்சிக்காதே, ஆனால் அமைதி பெற வழிகாணுக. இது நிம்மதியான மனநிலையையும் சரியான முடிவுகளையும் வழங்கும். உண்மையான செயலோடு சிந்தனையை இணைக்கவும். செயலுக்கும் சிந்தனைக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. உனது தினசரி செயல்களில் சிந்தனையை ஒருங்கிணைத்து செயலாற்று. எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக யோசிப்பதைத் தவிர்த்து நிகழ்காலம் மீது கவனம் செலுத்து. உலகத்தை புரிந்து கொள். அகிலத்தைப் பற்றி அடிக்கடி சிந்தித்துப் பாருங்கள். பிரபஞ்சம், இயற்கை அமைப்பு மற்றும் தெய்வீக ஆற்றலின் அழகையும் செயல்முறைகளையும் உற்று பாருங்கள். இவற்றுடன் உன் வாழ்க்கையை ஒப்பிடுவதன் மூலம் உனது உள்ளமெங்கும் நிம்மதியையும் ஆனந்தத்தையும் உணரலாம். அவ்வாறு ஆன்ம விழிப்பு அடைந்த மனிதன் மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாக மாறுவான். அவரது ஒழுக்கமான வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். மக்கள் அவனை பின்பற்றி தங்களின் சுயநலத்தை குறைத்து தூய்மையான வாழ்வை உருவாக்குவர். தன்முனைப்பு திரையை அகற்றி ஆன்மப் பேரொளியை அடைவது ஒரு புதிய வாழ்க்கையை அறமுடையதாக்கும். எண்ணத்தின் ஆழத்தை அறிந்து அதனை சீராக வழிநடத்த மனித வாழ்க்கை தெய்வீக ஒளியால் நிரம்பும். மனிதனே தெய்வம் என்பதை நிரூபிக்க துவங்கும் உன்னத பயணம் இன்றே தொடங்கட்டும்.